பத்மோத்பவாம் பத்மமுகீம் பத்மநாபப்ரியாம் ரமாம் பத்மமாலாதராம் தேவீம் பத்மினீம் பத்மகந்தீனீம்.
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். எம்பெருமான் தாயாருடைய திருவருளாலும் ஆச்சாரியன் அனுகிரகத்தாலும் நம்முடைய Kavasam Konnect சங்கரா தொலைக்காட்சி நிர்வாகத்தினர் அவர்களுடைய சீரிய முயற்சிகளாலும் எல்லாத்துக்கும் மேல நேயர்களான உங்களுடைய பேராதரவாலும் இந்த நூறு திருநாமங்கள் நூறு திருக்கதைகள் சரியாக ஹாஃப் வேன்னு சொல்லக்கூடிய ஐம்பதாவது எபிசோடை இன்றைய தினம் அடைகிறது. அதனால உங்களுடைய பேராதரவை தொடர்ந்து நல்க வேண்டும்னு பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ லக்ஷ்மி அட்டோத்தரத்தின் ஐம்பதாவது திருநாமம், திருநாமமும் ஆச்சரியமான திருநாமம் தேவி. மகாலட்சுமியின் ஐம்பதாவது திருநாமம் தேவி என்பது. இதை விளக்கும் விதமாக ஒரு சுவையான அனுபவத்தை காண்போமே. கணவன் மனைவி செஸ் விளையாடி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த உலகத்திலேயே முதன் முதலில் செஸ் விளையாடிய கணவன் மனைவி யாருன்னா எங்கேயோ தேட வேண்டாம், திவ்ய தம்பதியரான பெருமாளும் தாயாரும் தான் இந்த உலகத்திலேயே முதன் முதல்ல செஸ் விளையாடுறாளாம். ஆனா என்ன ஒண்ணுன்னா, பெருமாளும் தாயாரும் விளையாடக்கூடிய அந்த சதுரங்கம் இருக்கிறது அல்லவா, அந்த சதுரங்க பலகையிலே இருபத்தி நாலு கட்டங்கள் தான் இருக்குமா. என்னது இருபத்தி நாலா? அறுபத்தி நாலுன்னா இருக்கும். அது நம்ம செஸ் போர்டு. பெருமாளும் தாயாரும் விளையாடுற செஸ் போர்டுல இருபத்தி நாலு கட்டங்கள் தான் இருக்குமா. அது மட்டும் இல்ல, நம்முடைய செஸ் போர்டுல கட்டங்கள்லாம் பார்த்தா கருப்பாகவும் வெள்ளையாகவும் இருக்கும். perumal தாயார் விளையாடுற செஸ் போர்டுல கட்டங்கள் பார்த்தா வெள்ளை, சிவப்பு, கருப்பு மூணு கலர்ல இருக்குமா. அப்புறம் செஸ் போர்டுல எவ்வளவு காயின்ஸ் இருக்கும்? நமக்கு இங்க ஒரு பதினாறு, அங்க ஒரு பதினாறு, முப்பத்தி ரெண்டு. இல்ல, அதுல எண்ணிலடங்காத காயின்ஸ் அதுல இருக்கான். பல பேர் சுற்றி நின்று வேடிக்கை பார்க்க அந்த ஒரு இருபத்தி நாலு கட்டம் கொண்ட அந்த செஸ் போர்டுக்குள்ள எத்தனையோ காயின்களை வச்சு பெருமாளும் தாயாரும் செஸ் விளையாடின்னு இருக்காளாம். என்னப்பா ஒண்ணுமே புரியல, நாற்பத்தொன்பது எபிசோடும் புரியல, ஐம்பதாவது எபிசோடு சுத்தமா புரியலையேன்னா இது அடியேன்னு சொல்லல, சுவாமி வேதாந்த தேசிகன் ஸ்ரீஸ்துதியில சாதிக்கிறார். பஷ்யந்தீஷு ஸ்ருதிஷு பரித சூரி பிருந்தேன சார்த்தம் மத்தியே கிருத்திய திரிகுண பலகம் நிர்மிதஸ்தான பேதம் விஸ்வாதீஷ பிரணயினி சதா விப்ரமத்யூத விருத்தௌ பிரம்மேஷாத்யா தததி யுவயோஹோ அக்ஷசார பிரச்சாரம் என்று இது ஸ்ரீஸ்துதி ஸ்லோகம். என்ன அர்த்தம்னா, பெருமாளும் தாயாரும் செஸ் விளையாடுறது உண்மைதான். அவளுக்கு செஸ் போர்டுங்கிறது எதுன்னா இந்த பிரபஞ்சமே செஸ் போர்டாம். சதுரங்க பலகையாக இந்த பிரபஞ்சத்தையே கொண்டிருக்கிறார்கள். சரி, அதுல இருபத்தி நாலு கட்டம் தான் சொன்னீங்கன்னா, ஆமா, இந்த பிரபஞ்சத்திலே இருபத்தி நாலு அச்சேதன தத்துவங்கள் இருக்கின்றன. அதாவது பஞ்சபூதம், நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம், அஞ்சா கவுண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பஞ்ச தன்மாத்திரங்கள்னு சொல்லுவா. பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகருதல், தொடுதல், இந்த அஞ்சு விதமான ஆக்ஷன் பஞ்ச தன்மாத்திரங்கள். பத்தாச்சா? பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள். அஞ்சு ஞானேந்திரியங்கள், மெய், வாய், கண், மூக்கு, செவி, அஞ்சுக்கும் ஞானேந்திரியம்னு பேரு, புலன்கள். அஞ்சு ஞானேந்திரியங்கள். அடுத்து அஞ்சு கர்மேந்திரியங்கள், நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம், இதெல்லாம் செயல் கருவி, அதுக்கு கர்மேந்திரியம்னு பேரு. அப்போ நிலம், நீர், காற்று, நெருப்பு, வானம் பஞ்சபூதங்கள். பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், தொடுதல் பஞ்ச தன்மாத்திரங்கள். மெய்வாய், கண், மூக்கு, செவி பஞ்ச ஞானேந்திரியங்கள். நாக்கு, கை, கால், மலத்வாரம், ஜலத்வாரம் பஞ்ச கர்மேந்திரியங்கள். எவ்வளவு ஆச்சு? இருபது. இதுக்கு மேல மனசு, அகங்காரம், மகான், மூல பிரகிருதி. பெருமாளுக்கு சரீரமாக இருக்கும் உலகின் மூல காரணத்துக்கு மூல பிரகிருத்தின்னு பேரு. அது நுண்ணிய வடிவில் இருக்கும். அதோட டிரான்ஸ்ஃபார்ம்டு ஸ்டேட்டுக்கு மகான் என்று பெயர். அகங்காரம் பிளஸ் மனசு, இந்த ஒரு நாலு, இதெல்லாம் சேர்த்தா என்ன ஆகும்? இருபத்தி நாலு வந்துடுறது இல்லையா? இந்த இருபத்தி நாலு தான் இந்த பிரபஞ்சம்ங்கிற அந்த சதுரங்க பலகையில் உள்ள கட்டங்கள். பஞ்சபூதங்கள், பஞ்ச தன்மாத்திரங்கள், அஞ்சு ஞானேந்திரியங்கள், அஞ்சு கர்மேந்திரியங்கள், மனசு, அகங்காரம், மகான், மூல பிரகிருதி, இதான் கட்டங்களாம். சரி, அது மூணு நிறத்துல இருக்கும்னு சொன்னாயே, கருப்பு, வெள்ளை, சிவப்புன்னு. நாங்க வெள்ளையும் கருப்பும் தானே பார்த்திருக்கோம்னா, இல்ல, இந்த பிரபஞ்சம் முக்குணமயமானது. சத்வகுணம், ரஜோகுணம், தமோகுணம்னு மூன்று குணங்கள். அதுல வெள்ளை நிற கட்டங்கள் என்பது சத்வகுணத்தை குறிக்கும், சிவப்பு நிற கட்டங்கள் ரஜோகுணத்தை குறிக்கும், கருப்பு நிற கட்டங்கள் தமோ குணத்தை குறிக்கும். முக்குணமயமான பிரபஞ்சம் இது என்பதை உணர்த்துவதற்காக அந்த சதுரங்க பலகையான பிரபஞ்சம் என்பது கருப்பு, வெள்ளை, சிவப்பு. கருப்பு தமோகுணம், வெள்ளை சத்துவகுணம், சிவப்பு ரஜோகுணம், முக்குணமயமா இருக்குன்னு காட்டுறார். சரி, அதுல நிறைய காயின்ஸ் இருக்குன்னு சொன்னாலே அந்த காயின்ஸ் எல்லாம் யாரு? எண்ணில் அடங்காத காயின்ஸ்னா எங்கேயோ தேட வேண்டாம், நீங்களும் நானும் தான்.
ஒரு புல் பூண்டு ஈ எறும்புலேருந்து ஆரம்பிச்சு சிஎம் பிஎம் இந்திரன் பிரம்மா வரை அத்தனை ஜீவாத்மாக்களும் அதுல காயின்ஸா இருக்காளாம். இப்ப பெருமாளும் தாயாரும் செஸ் விளையாடுறது போல, அதுக்காக இஷ்டத்துக்கு நகர்த்துவான்னு அர்த்தம் இல்லை, விளையாட்டுக்கும் ரூல்ஸ் இருக்கும் இல்லையோ. அப்ப அந்த விதிப்படி அவாவாள கர்மாவின்படி எங்கெங்க நகர்த்தணுமோ நகர்த்துவா. அவ்வப்போது தாயார் நமக்கு கருணையும் காட்டி கொஞ்சம் முன்னாடி போகட்டும்னு முன்னாடியும் அழைத்து செல்வாள். இப்படி இவா ரெண்டு பேரும் செஸ் விளையாட்டு விளையாட இத நித்தியசூரிகள் வேதங்கள் இவாள்லாம் சாட்சியாக இருந்து கைதட்டி ரசித்து எவ்வளவு அழகா அசால்ட்டா நிர்வாகம் பண்றான்னு பாக்குறாளாம். இதத்தான் எம்பெருமானார் ராமானுஜரும் ஸ்ரீபாஷ்ய மங்கள ஸ்லோகத்துல அகில புவன ஜன்மஸ்தேம பங்காதிலீலே வினத விவித பூதவ்ராத ரக்ஷைகதீக்ஷே ஸ்ருதிசிரசி விதீப்தே பிரம்மணி ஸ்ரீனிவாசே பவது மம பரஸ்மின் சேமுஷி பக்தி ரூபா என்று சாதித்தார். அதாவது இந்த உலகத்தை படைத்தல் காத்தல் அழித்தல் எல்லாத்தையும் ஒரு லீலையா விளையாட்டா பண்றான். கம்பரும் இதை பாடினார். உலகம் யாவையும் தாம் உளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர். கம்பருக்கு முன்னோடி ராமானுஜருக்கு முன்னோடி யாருன்னா நம்மாழ்வார். நம்மாழ்வாரும் பாடினார், இன்புறும் இவ்விளையாட்டுடையான். எல்லாமே அவனுக்கு ஒரு விளையாட்டு போல அனாயாசமா பண்றான். அப்போ இந்த உலக நிர்வாகத்தை நமக்கு வீட்டை நிர்வகிக்கிறதே கஷ்டமா இருக்கு, ஒரு ஆபீஸை நிர்வாகம் பண்றது கஷ்டமா இருக்கு. ஆனா பெருமாளும் தாயாரும் எப்படின்னா என்டையர் யூனிவர்ஸையும் ஒரு செஸ் எப்படி லெஃப்ட் ஹேண்டால அனாயாசமா விளையாடுவோமோ அது போல பண்றா. அதே சமயம் அதை கரெக்டாவும் பண்றா. சான்ஸ்கிரிட்ல திவ் அப்படின்னா விளையாட்டுன்னு அர்த்தம். தேவன்னா விளையாடுபவன், தேவி என்றால் விளையாடுபவனோடு துணை நிற்பவள். அப்போ தேவன்னா இந்த உலகை படைத்து காத்து அழித்து செஸ் விளையாடுற பகவான். தேவினா அந்த செஸ் விளையாட்டுல பெருமாளோடு கூட தாயாரும் இருக்கா இல்லையா, அதனால தேவின்னு அழைக்கப்படுகிறாள். அப்போ உலக நிர்வாகம் என்னும் விளையாட்டில் பகவானோடு துணை நிற்பவள் தேவி. அதுதான் ஐம்பதாவது திருநாமம். அப்போ பிரபஞ்சம்ங்கிற சதுரங்க பலகையிலே மூன்று வண்ணங்களாகிய மூன்று குணங்கள் இருக்க, இருபத்தி நாலு அச்சேதன தத்துவங்கள் இருக்க, இருபத்தஞ்சாவது தத்துவங்களாகிய ஜீவாத்மாக்களை காய்களாக வச்சு பெருமாளும் தாயாரும் நகர்த்தி கொண்டு விளையாட அந்த விளையாட்டில் ஈடுபடுபவள் தேவி. ஐம்பதாவது திருநாமம். இதற்கு டாக்டர் சி உவே கருணாகராச்சார் சுவாமி அருளிய விளக்கம். சவாசுதேவோ நனுதேவ ஏகஹா தயாத்விதீயோ பகவான் ஸ்வதாம்னி அஸ்மானதாக்ஷான் அபிகல்பமானஹா தேவ்யா ஸ்ரீயா தீவ்யதி தேன தேவி. தீவ்யதி யாரோடு பெருமாள் விளையாடுறாரோ, உலக படைப்பு காத்தல் அழித்தல் இந்த உலக நிர்வாகம்ங்கிற விளையாட்டை யாரோட சேர்ந்து பெருமாள் விளையாடுறாரோ, யாரோட தீவ்யதி, அவள் தேவி என்று அழைக்கப்படுகிறாள். அதனால தீவ்யத்தினா கூட சேர்ந்து விளையாடுறாருன்னு அர்த்தம். இப்படி உலக நிர்வாகம் என்னும் விளையாட்டிலே பகவானோடு கூட இருப்பவள் தேவி என்று தாயார் அழைக்கப்படுகிறாள். அதுதான் ஐம்பதாவது திருநாமம். நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து தாயாரின் விளையாட்டு அரங்கமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கத்திலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஸ்ரீ ரங்கநாயகி தாயார். அரங்கம்னா விளையாட்டு அரங்கம், ரங்கநாயகினா அவ தான் உமன் ஆஃப் the மேட்ச்னு அர்த்தம். அதனால ஸ்ரீரங்க நாயகி தாயார் அந்த செஸ் விளையாட்டுல அவ தான் woman player of the match. அந்த ஸ்ரீரங்க நாயகி தாயாரை தியானித்துக் கொண்டு தேவியை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நாம் சிறந்த விளையாட்டு வீரர்களாக ஸ்போர்ட்ஸ்ல நிறைய அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறவர்களுக்கெல்லாம் சிறந்த அனுகிரகத்தை ஸ்ரீரங்க நாச்சியார் பொழிந்தருள்வாள். நன்றி, வணக்கம்.